New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சார், அஜித் படம் குட் பேட் அக்லி இதுல இருந்து எடுத்துட்டாங்களே, திடீர்னு ஏன் இந்த இது?
திடீர்னுலாம் இல்லை சார், கோர்ட்ல வந்து இளையராஜா அவர்கள் வந்து வழக்கு தொடுத்திருந்தாரு, என்னுடைய பாடல்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அதுக்கு அப்படின்றதுக்காக.
ம்
சரி, கோர்ட்டு விஷயம்லாம் முடியிட்டோம், அவங்க பஞ்சாயத்துலாம் முடிச்சுட்டு வாங்க, நான் திரும்ப அவங்க ஆல்ரெடி வந்து நெட்ஃப்ளிக்ஸில் போட்டு அதுக்கு உண்டான காசெல்லாம் சம்பாரிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க எடுத்தாலும் ஒன்று தான், எடுக்காமல் இருந்தாலும் ஒன்று தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
அதெல்லாம் வியூவர்ஷிப் கிடச்சிச்சு, அவங்களுக்கு உண்டான பணம் கிடச்சிச்சு, அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே ஓடிடி நிறுவனம் நெட்ஃப்ளிக்ஸ் சம்பாரிச்சிட்டாங்க.
ம்
அவங்க இப்போதான் சமீபத்தில் எடுத்திருக்காங்க. என்னன்னா, கோர்ட்ல வந்து இளையராஜாவுடைய பாடல்களை யூஸ் பண்ணக்கூடாதுனால அந்த பாடல்களை நீக்கிட்டு திரும்ப அவங்க ரீசென்சார் பண்ணி அனுப்பணும், தயாரிப்பு நிறுவனம் வந்து அனுப்பணும், ஏன் பர்மிஷன் இல்லாமல் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா ஓடிடி தளங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து லோக்கல் பிராண்டு கிடையாது, அவங்களாம் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு. அவங்க வந்து எடுத்தது காரணமே இதுதான். ஒரு வேளை வந்து நாளைக்கு வந்து இளையராஜா அவர் சம்மதிச்சாலோ இல்லை வந்து திரும்ப மேல்முறையீடு பண்ணி ஏதாச்சும் இது பண்ணாலும் திரும்ப அவங்க ரிலீஸ் பண்ண தான் போறாங்க. ஆல்ரெடி அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களே சார், ஆல்ரெடி நான் போட்டு சம்பாதிச்சு எடுத்தாச்சு, இதுக்கப்புறம் நீ கடையை மூணுனா என்ன மூணுனா எனக்கு என்னடா அப்படின்னுவாங்கல்ல. இந்த காலிலேருந்து வியாபாரம் ஆறு மணிக்கு மேலேப்பா, ஆறு மணிக்கு மேலே கடையை மூடுப்பா, இன்னைக்கு வந்து இவர் இறந்த நாள் பிறந்த நாள் இதனால நாங்கள் வந்து மூடுறோம்ப்பா எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சரிடா நான் மூடிக்கிறேன்டா, நான் ஆறு மணி நான் என் வியாபாரத்துக்கு பண்ண காசு நான் இன்னைக்கு எடுத்துட்டேன்டா, இதுக்கப்புறம் நான் மூணு நாள் ஒன்று தான் மூணாம் நாள் ஒன்று தான்ற கதை தான் நெட்ஃப்ளிக்ஸோட கதை. ஆல்ரெடி அவங்க போட்டு வியூவர்ஷிப் எடுத்தாச்சு, அதுக்கு உண்டான பணத்தையும் அவங்க சம்பாரிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தாலும் என்ன பெரிய யூஸ் இருக்கு? இது என்னவோ பெரிய தேச புத்தகம் மாதிரி வந்து இதுல வந்து அஜித் படத்தை எடுத்துட்டாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி சில த தற்கூரிகள் வந்து பொங்கிட்டு இருக்குங்க உட்காந்துக்கிட்டு, என்ன காரணமே தெரியாம பொங்கிட்டு இருக்குங்க உட்காந்துக்கிட்டு. அது வந்து இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் வந்து அந்த படத்துல வந்து மூணு பாடல்களை யூஸ் பண்ணதுனால அந்த பாடல்கள் வந்து நீக்க கோரி வந்து வழக்கு தொடுத்திருந்தார் இளையராஜா. இல்லை நஷ்டீடு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இந்த இது ஓடிடி தளங்களில் வெளியாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிடுச்சு இல்லை, கிட்டத்தட்ட வந்து மூணு மாசமா ஓடிடி தளத்தில் இருந்தது இல்லை. ஓடிடி தளத்துலனா வருஷம் ஃபுல்லாக உட்காந்து பார்க்க போறானுங்க. அவன் ரிலீஸ் ஆகும்போது ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஓட போகுது, அவ்வளோதான் அதிகபட்சம். அதுக்கப்புறம் எப்பயாச்சும் சர்ச் பண்ணி பார்ப்பானுங்க படத்தை, அவ்வளோதான் ஓடிடி தளங்களை பொறுத்த வரைக்கும். மற்றபடி தான் இருக்குது. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, அது வந்து மே ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஓடிடி தளத்தில் வெளியாச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூணு மாசம் முடிஞ்சு போயிடுச்சு. மூணு மாசம் முடிஞ்சு மூணு மாசம் ஓடிடில அவன் எல்லாத்தையும் சம்பாதிச்சு சம்பாதிச்சிட்டு இருப்பான். இதுக்கு மேலே அது இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இப்போ இல்லைன்னா கவலைப்பட போட்டியது யாரு? தயாரிப்பினர் தான் கவலைப்பட போகுது. தயாரிப்பினர் அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்க தான் போறாங்க. இதுல ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது இதுல.
சரி சார், அஜித்துக்கு வந்து ப்ரொடியூசர் இன்னும் சரியா அமையல, இன்னும் கிடைக்கல, அவர் அதிக சம்பளம் கேட்கறதா சொல்றாங்களே, அதை பற்றி சொல்லுங்க சார்.
இல்லை சார், இந்த இது சொல்லுவாங்கல்ல சார், இந்த யாராவது இந்த வண்ணா சொல்லி தெரியா துணி வெளுக்கல, அதுக்கப்புறம் வந்து அயன் பண்ணி கொடுக்கல. இப்போ இவ இந்த கர்ண இவர் கஞ்சா கருப்பன் ஒரு படத்தில் வந்து டைலாக் பேசுவார், அதை அதுக்கெல்லாம் வந்து என்னை போட்டு அடிக்காதீங்கடா அப்படின்னு வரல, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ராம் படம் நடிக்கிற அந்த மாதிரி தான் இருக்கு இவனுக்கு கதை எல்லாமே உட்காந்துக்கிட்டு. அஜித்குமார்னு அடுத்த படத்துக்கு உண்டான எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இன்னும் கொடுக்கல இது வரைக்கும். இன்னும் அவர் வந்து முக்கியமாக வந்து ஒரு ரேஸில் கலந்துட்டு நான் பிரேக்குன்னு சொல்லிட்டே போயிட்டாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் பிரேக்கு, ரேஸுக்காக போறேன், முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த படத்துக்கு உண்டான விஷயங்களே நான் யோசிக்க போறேன்றாரு. இன்னும் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் எடுக்கிறான்றது இன்னும் அதிகாரப்பூர்வமா யாருமே சொல்லலை. ஃபர்ஸ்ட் எங்கேயாச்சும் அபிஷியல் வந்திருக்கா? அதுக்குள்ள வந்து அடுத்த படத்துக்கு தயாரிப்பாளர் இல்லை, இவர் இல்லை, அவர் இல்லை, இவங்க தான் கதை கட்டிட்டு இருக்கானுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா கேட்டுங்க. இந்த அஜித் படத்தை அடுத்து எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து இரநூறு கோடி சம்பளம் கொடுத்து எடுக்க தயாரிப்பாளர் ரெடியா இருக்காரு. ஒன்று ஏஜிஎஸ், இன்னும் ஒன்று சத்யஜோதி, இன்னும் ஒன்று இந்த படத்தை தமிழகத்தில் வெளியிட்ட ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். இவங்க மூணு பேருமே ரெடியா இருக்காங்க. இவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாம தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்கிறானுங்க எல்லாருமே உட்காந்துக்கிட்டு. இவங்க மூணு பேருமே ரெடியா இருக்காங்க. இவ்வளவு கோடி போட்டு சம்பளம் போட்டு நான் எடுக்க ரெடியா இருக்கேன்ட்டு. ஏன்னா குட் பேட் அக்லியோட வெற்றினால பார்த்துட்டாங்க. ஓ ஓகே, இவர் ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு சாதாரண கதையை வச்சு இவர் இந்த அளவுக்கு வசூல் கொடுக்குறாரு. இங்க நல்லா கதை இருந்தா கூட ஓட மாட்டேங்குங்க படம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் ஒரு விஷயத்தை நான் இந்த சேனல் மூலமா சொல்ல ஆசைப்படுறேன். சமீபத்துல வந்து எனக்கு வந்து ரொம்ப கவர்ந்த படம் வந்து சரண்டர்னு ஒரு படம் சார். சரண்டர்னு ஒரு படம் சமீபத்துல வந்து நான் திரையரங்குல பார்த்தேன். சரி டைம் சரி இன்னைக்கு சும்மா போர் அடிக்குதேன்னு சத்தியமா சொல்றேன், நான் போர் அடிக்குதுன்னு தான் நீ போனேன். போர் அடிக்கிறதுனால படத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து அந்த ஒரு படத்துக்கு போனேன். அந்த படம் பேர் சரண்டர். தர்ஷன், அப்புறம் லாலு, இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க அந்த படத்துல. அந்த படம் வந்து அவ்வளோ அழகா வந்து திரைக்கதையை வடிவமைச்சிருந்தாரு அந்த படத்தோட இயக்குனர். உண்மையை சொல்றேன், அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ அழகா திரைக்கதையை வடிவமைச்சிருக்க. ஒரு மலையாளத்துல படம் ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் படங்கள்லாம் எப்படி இருக்கும், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் எப்படி இருக்குமோ அதுக்கு உண்டான கதைக்களத்தையும் கருவையும் அழகா வடிவமைச்சிருந்தார். ரொம்பவே நல்லா இருந்தது அந்த படம். ஆனா அந்த படம் ஓடிச்சா? ஓடவே இல்லை. இருக்கானுங்களே பேசியிருக்காங்களே அறிவு ஜீவிகள், அந்த படத்தை பத்தி ப்ரொமோட் பண்ணி பேசி போட வேண்டியது தானே. எவனாச்சும் அந்த படத்தை பத்தி பேசினானா? உண்மையிலேயே அவ்வளோ அழகான படம் சார், நீட்டான படம் சார், நீட்டா கிளீனா பண்ணியிருப்பாங்க அந்த படத்தோட இயக்குனர். ஆனா அந்த படத்துக்கு இயக்குனர்ல அடுத்த படம் எப்போ வாய்ப்பு கிடைக்குனே தெரியாது. அவ்வளோ அழகா நீட்டா பண்ணியிருந்தாரு அந்த சரண்டர் படத்தை. நான் அந்த தர்ஷனும் சரி, இந்த கணக்குன்ற கேரக்டர் ஒரு வில்லன் வருவார். எப்படி நம்ம ஒரு படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது நமக்கு என்னென்ன மைண்ட்ல ஓடுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த படத்துடைய திரைக்கதையை ஓடும், இல்லை அந்த படத்துடைய மியூசிக் ஓடும். அந்த படத்தை முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த அந்த வில்லனோட கேரக்டர் மைண்ட்ல நிக்குது சார், கனகு. அந்த கேரக்டர் நேம் கனகு, அவருடைய நேம் அவ்வளவு அழகா வந்து வெளியில நிக்குது சார் அந்த கேரக்டர் நேமு. நானும் இன்னும் ஒரு நண்பர் தான் போய் பார்த்தோம். அவர் பார்த்துட்டு என்ன நல்லா இருக்கே சார் படம் அப்படின்னாரு. ஆனா படம் சரியாவே போகல. யாரு ஏன் ஏன் யாரும் இப்போ இது பண்ணல இந்த படத்தை, நல்லா இருக்கிற படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி இது பண்ணிக்கலாமே. இங்க இருக்கிற மீடியாக்களும் சரி, இங்க இருக்கிற ஜேர்னலிஸ்டும் சரி, இருக்கட்டும் சார்.
இல்ல சார், இல்ல பன்னெண்டு படம் இன்னைக்கு வந்தது சார். அதனால
சார் இப்போ இருபத்தஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு சார் ஒரே டைம்ல, ஒரே நாள்ல இருபது இருபத்தஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல நல்லா இருக்க படங்கள் ஓடி இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது யாருமே என்னன்னு கூட சொல்லாது சார், அவ்வளவு அழகா இருந்தது சார். ஆனா அந்த மாதிரி படங்கள் ஓடல. ஆனா குட் பேட் அக்லி மாதிரி ஒரு சாதாரண கதையே கிடையாது சார் அந்த படத்தை. அதெல்லாம் வந்து அந்த படத்துல வந்து மூளையை கட்டி வச்சு நான் ரெண்டரை மணி நேரம் அரட்டை அடிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு வர்ற மாதிரி படம் அது. உண்மையை சொல்ல போனா அந்த மாதிரி படம் அது சார். ரெண்டரை மணி நேரம் கத்திக்கிட்டு விசில் அடிச்சுட்டு தொண்டை கிளியே நான் கத்திட்டு இருப்பேன் சார். அதான் சார் அந்த படம் அது. அவ்வளவுதான் சார். அது வந்து என்ஜாய்மெண்ட் சார். ஒரு ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு தூக்கிட்டு போயிட்டு ஸ்விம்மிங் பூல்ல விட்டா எப்படி இருக்கும், ஒரு ரெண்டரை மணி நேரம் தூக்கிட்டு உங்களுக்கு விஜிபியில் விட்டா எப்படி இருக்கும், ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு பைக் ரைடு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு படம் தான் அது. அது ஆக்சுவலி நீங்க எந்த விதமான இதுவுமே நீங்க லாஜிக்கோ மேஜிக்கோ நீ பார்க்கவே முடியாது. அது லாஜிக் எல்லாம் மேஜிக். ஆனா அந்த படம் ஓடிச்சு, அந்த படம் வசூல்ல பட்டையை கிளம்பிச்சு. இந்த வருஷத்துலேயே வந்து ஹையஸ்ட் தமிழ் கிராசரே தமிழ்நாட்டுல அந்த படம் தான் இன்னைக்கு.
ஆனா அந்த மாதிரி சொல்ற எதுக்கு உதாரணம் சொல்றேன்னா, இந்த மாதிரி சரண்டர் மாதிரி படங்கள் எல்லாம் வந்து இங்க ஓட வைக்கிறாங்களா? ஓட வைக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி போன்ற படங்கள் தான் வந்து இங்க வந்து கொடி கட்டி போறது. அப்படி இருக்கும்போது அஜித்துக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுக்க ரெடியா இருக்காங்க ப்ரொடியூசர்ஸ். இன்னும் சார் யாருக்குமே தெரியாத விஷயம் சொல்றேன். அவர் என்னன்னா ஒரு ரேஸ்ல கலந்துனா அந்த நாட்டு பணமா வந்து சில தயாரிப்பாளர்கிட்ட கேட்டாரு. அந்த நாட்டு பணமா எங்களால அவ்வளோ தொகையை கொடுக்க முடியாது சார், நாங்க பதில் சொல்லி ஆகணுன்றதுக்காக தான் வந்து தயாரிப்பாளரை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வேற ஒரு ரீசன் இல்லை. இவன் அஜித்துக்கு போயிட்டு தயாரிப்பாளர் ஊர் சிரிக்காது. நான் கேட்கறேன், ஊர் சிரிக்குமா சிரிக்காதா? ஓடிடி பிசினஸ் நூறுல இருந்து நூத்தி பத்து கோடிக்கு பிசினஸ் ஆகுது. டெலிவிஷன் நாற்பதுல இருந்து நாற்பது ஐம்பது கோடிக்கு பிசினஸ் ஆகுது. இதுவே நூத்தி ஐம்பது கோடி வந்துருச்சு அவருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் எஃப்எம்எஸ், ஆடியோ ரைட்ஸ், ஓவர்சி, அடுத்த other state rights, Tamil Nadu distribution rights, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. எப்படி பார்த்தாலும் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு கோடி ரூபாய் பிசினஸ் வச்சிருக்காரு Ajith Kumar. இவருக்கு போயிட்டு தயாரிப்பாளர் இல்லையா? ஒண்ணு இல்லாத ஒரு நடிகர்லாம் இங்க ஒரு படம் ஓடுறது கிடையாது. ஆனா வருஷத்துக்கு மூணு நாலு படம் வந்துட்டு இருக்கு. அப்படி வரும்போது முந்நூறு நானூறு கோடி ரூபாய் பிசினஸ் நடிகருக்கு தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்களா? கொஞ்சமாச்சும் உங்களால அறிவு இருக்குமா இருக்காதா பேசுறவங்களுக்கு? அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ரோட்ல ஒருத்தன் போயிட்டு நீ தான் நாளைக்கு ப்ரொடியூசர்னா அவன் அடுத்த நாள் கோடீஸ்வரன்.
ஒரு கோடி இப்போ அஜித் வந்து அதாவது பார்த்திபன் சாரோட ஒரு இன்டர்வியூல சொன்னார் இல்லைங்களா, அஜித்லாம் ஒருத்தர் வந்து கால் ஷீட் கொடுத்தா அன்னைக்கு அவன் தான் பெரிய கோடீஸ்வரன், அவர் நம்பி ஃபைனான்ஸ் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் ரெடியா இருக்காங்கன்னாரு. ஆஹ் நம்ம இவர் என்ன சொன்னார், கே ஆர் என்ன சொன்னார், அஜித் கூட மோதனா சூசைடுக்கு சமம்னாரு. அஜித் கூட படங்கள் மோதனா சூசைடுக்கு சமம் அப்படின்னாரு. யோசிச்சு பாருங்க, சமீப காலங்கள்ல பாருங்க, அஜித் படங்கள் கூட போட்டி போட்ட யாருமே அஜித் ஜெயிக்கலையே. நீங்க எடுத்து பாருங்க, தமிழ்நாடோடைய வரலாறு எடுத்து பாருங்க. சமீபத்துல ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல அஜித் கூட மோதன யாருமே அஜித்தை வின் பண்ணலையே சார். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அஜித் தானே இப்போ எல்லா இங்க இருக்கிற முன்னணி நடிகர்களோட மோதி வெற்றி பெற்ற ஒரே நடிகர் யாருன்னா Ajith Kumar தான் Tamil Cinema வரலாற்றுல இப்போ கடந்த ஒரு இருபது வருஷத்துல. நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு போயிட்டு தயாரிப்பாளர்னு சொல்லி சிரிப்பா இல்லை இதெல்லாம் சொல்றது. அவங்களாம் வந்து அஜித் மீது வன்மத்தை கக்கறதுக்காக பண்ற சார் சார் அவர் சொந்த தயாரிப்பு நிறுவனத்துல நடிச்சுக்கிட்டு இல்ல ஒரு மாமா மச்சான் பேனரை போட்டுக்கிட்டு முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் உட்காந்து விளம்பரப்படுத்துற ஆள் அவர் கிடையாது சார். அவர் எங்கேயாச்சும் வந்து மூணு ஏப்பா எனக்காக பேசுப்பா, முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம், முன்னூத்தம்பது கோடி ரூபாய், ஐநூறு கோடி ரூபாய் வியாபாரத்துல இருக்குன்னு சொல்லி அவரு பினாமி பேனர் தூக்கிட்டு வந்து போட்டு அவர் படம் நடிக்கல. இருக்கிற உண்மையா யாரு தயாரிக்க படம் சினிமாவை நேசிச்சு யாரு இருக்காங்களோ அவங்க தான் படமே பண்ணுவார். நீங்க யோசிச்சு பாருங்க அந்த அளவுக்கு தான்
சரி, இப்ப ஏன் அவர் அதை அறிவிச்சிருந்துருக்கலாம்ல? இப்ப
சார். அவர் ரேஸ்ல இருக்கார் சார். ரேஸ் முடி இருக்க அறிவிச்சு என்ன பண்ண போறாரு?
இருக்கட்டும், அறிவிச்சுட்டு அடுத்த படம் இவர் தான்.
நாங்க அறிவிச்சு திரும்ப ரேஸ் போயிடுவோம்.
இல்ல இல்ல அவங்க ரசிகர் எப்பவுமே அவங்க ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஒன்றும் கிடையாது சார். சார் ஒரு படம் என்பது படம். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். ஏவிஎம் ஸ்டூடியோ, ஏவிஎம் நிறுவனம் படம் தயாரிக்கும். அவங்க எப்படி படம் தயாரிப்பாங்க, எவ்வளவு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. டிஸ்கஷன் முடிக்கிறதுக்கே ஆறு மாசம் அஞ்சு மாசம் ஆயிடும். உங்களுக்கு தெரியல, ஒரு படத்தோடைய டிஸ்கஷன் முடிக்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகும்.
அதான் தெரியும்.
அந்த ஆறு மாசம் முடிஞ்சு ஒரு நல்ல நாள் பார்த்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க வித் ரிலீஸ் டேட்டோட. உங்களுக்கு தெரியும், அந்த படம் இன்னைக்கு பூஜை ஏவிஎம் ஸ்டுடியோல பூஜைன்னா அந்த படத்தோடைய போஸ்டரை இந்த டேட்டுக்குள்ள இந்த படம் ரிலீஸ் தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளவு ஷார்ப்பா இருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எந்த அனௌன்ஸ்மெண்ட் வராது, எதுவுமே வராது. யாரு டைரக்டர், யார் ஹீரோ, யார் ஹீரோயின், யார் மியூசிக், எந்த இதுவுமே இருக்காது. பூஜை போடுற அன்னைக்கு தான் அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட்டே வரும். ஏவிஎம் நிறுவனத்தின் நூத்தி முப்பதாவது படம், ஏவிஎம் நிறுவனத்தின் நூத்தி இருபதாவது படம், இந்த படம் வந்து தீபாவளி வெளியீடு, பொங்கல் வெளியீடு, தமிழ் புத்தாண்டு வெளியீடு, கிறிஸ்துமஸ் வெளியீடு அவங்க கரெக்டாக வந்து பூஜை போடுற அன்னைக்கு தான் எல்லாத்தையுமே அவ்வளோ டைம் டேபிள் போட்டு ரிலீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வர்றதுக்கு முன்னாடி ஆடுறது அஜித் அகராதி கிடையாது, வந்தது பிறகு ஆடுறதா அஜித்தோட அகராதிலேயே கிடையாது.
ஓகே சார், அடுத்தது ரஜி ரஜினி வந்து நேற்று ஏர்போர்ட்ல சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ரஜினி அவர்கள் ஏர்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, அவர் உண்மையை சொல்லிட்டு போயிட்டாரு. ரெட் ஜெயண்ட் மூவிஸும் ஆர்கேஎஃப், அதாவது ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் படம் சேர்ந்து இப்போ ஒரு படம் தயாரிக்கதா இருக்குது. அதில் நானும் Kamal Haasan நடிக்கிறதா சேர்ந்து நடிக்கிறதா இருக்கிறோம்.
ம்.
பட் இன்னும் வந்து அதுக்கு உண்டான கதை களம் ரெடி ஆகலை, இன்னும் இயக்குனர் ரெடி ஆகலைன்னு சொல்லிட்டாரு, அவரே சொல்லிட்டாரு. அப்போ லோகேஷ்
அதான் அந்த இயக்குனர் ரெடி ஆகலைங்கும்போது அப்ப அட்லிங்கிறாங்களே, அது உண்மையா இருக்குமா?
சரி, அவர்தான் இயக்குனர் ரெடி ஆகலன்ட்டாரு. அப்புறம் எப்படி சார் அட்லின்றீங்க நீங்க? அதாவது லோகேஷ் கனகராஜா அட்லி அட்லி வந்து இப்போதைக்கு வந்து அல்லு அர்ஜுன் படத்துல பிஸியா இருக்காரு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வர முடியும்.
பிஸியா இருக்காரு வர்றதுக்கு.
இப்போதைக்கு பிஸியா இருக்க ஃப்ரீயா இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா அவங்க இவங்கெல்லாம் வச்சு எடுக்கக்கூடிய திறமை யாருக்கிட்ட இருக்குன்னா ஒன்று லோகேஷ் கனகராஜ், இல்லைன்னா ஒரு கே எஸ் ரவிக்குமார், இந்த மாதிரி பழைய டைரக்டர் தான் போட்டு எடுக்க முடியும். இப்போ கே எஸ் ரவிக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு ரேஞ்சுக்கு வந்து இந்த ஆடியன்ஸ்லாம் வந்து இன்னைக்கு ரசிக்கிறது கிடையாது அவருடைய படங்கள் எதையுமே. ஸோ அப்படி பார்க்கும்போது லோகேஷ் கனகராஜ் இல்லை ஒரு அஸ்வத் மாரிமுத்து இல்லைன்னா வந்து ஒரு தேசிங் பெரியசாமி, இந்த மாதிரி இயக்குநர்கள் தான் போட்டு இன்னைக்கு படம் பண்ணி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இளமை இயக்குநர்கள்லாம் வந்துட்டாங்க. ஸோ வரும்போது என்ன ஆகணும், இந்த மாதிரி இயக்குநர்கள் தான் போட்டு படம் பண்ணி ஆகணும்னு ஒன்று அட்லி இல்லைன்னா அட்லி வந்து அந்த அல்லு அர்ஜுன் படத்தை முடிச்சுட்டு வந்து வேணா பண்ணி கொடுக்கலாம் ஒன்று. ஆனால் அவர் Rajinikanth அவர்களே தெளிவாக சொல்லிட்டாரு, இன்னும் இயக்குனர் முடிவாகல, கதை முடிவாகலை அப்படின்றத. Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.